ஸோ கரூர் சம்பவத்துக்கு அப்புறமாக தற்பொழுது நடக்கக்கூடிய இந்த மக்கள் சந்திப்பு, இது அரசியல் மட்டத்துல ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் என்ன?
ஏற்கனவே வந்து அவர் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு அவர் வந்து கிண்டல் பண்ணியிருந்த போது தான் அவர் வந்து பல மாவட்டங்களுக்கு விசிட் பண்ண ஆரம்பிச்சாரு. கிட்டத்தட்ட ஒரு ஆறாவது கூட்டம் நடக்கும்போது, கரூர் கூட்டம் நடக்கும்போது ஒரு பெரிய ஒரு சோக சம்பவம் நடந்து போச்சு. ஆக்சுவலாக நாற்பத்தோரு பேர் இறந்து போயிட்டாங்க. அது அவர் பெரிய அளவில் அவர் பாதிச்சதுனால ஒரு ஒன்றரை மாதம் கிட்டத்தட்ட எந்த விதமான ஆக்டிவிட்டியும் இல்லாத இருந்தார். ஆனால் அந்த கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி அவருக்கு ஒரு பெரிய நடுநிலை மக்கள்கிட்ட ஒரு பெரிய செல்வாக்கு இருந்தது. கரூர் கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அவர் நடந்து கொண்ட விதத்தினால அவர் ரசிகர்கள் அவர் பின்னாடி இருக்கலாமே தவிர அவர் நடுநிலையா அரசியலை பார்க்குறவங்க என்ன இவ்வளோ பெரிய சோகம் சம்பவம் நடந்திருக்கு, அவர் கரூர்ல போய் யாரையும் பார்க்காம திரும்பி அப்படியே வந்துட்டாரு அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனங்கள்லாம் வச்சாங்க. அந்த மாதிரி எண்ணமும் நிறைய பேருக்கு இருக்கு ஆக்சுவலா. அதே மாதிரி வந்து அந்த பாதிக்கப்பட்டவங்களை வந்து இவர் கூப்பிட்டு பார்த்தது இருக்குல்ல, அது கூட பல பேர் விமர்சனம் பண்றதை நம்ம பார்த்தோம். ஸோ இந்த சூழல்ல மறுபடியும் மக்களை சந்திக்கணும்னு அவர் ட்ரை பண்றாரு. ஒரு டிசம்பர் நாலோ மூணோ டைம் நாலாம் தேதிக்கு கேட்டாருன்னு நினைக்கிறேன்.
நாலாம் தேதி.
அன்னைக்கு ஏதோ இந்த கார்த்திகை தீபம் அது இது அப்புறம் பாபர் மசூதி இடித்த நாள்லாம் வர்றதுனால பாதுகாப்பு படைகள் இப்போ போலீஸ் வந்து சரியா பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்ட்டு அனுமதி கொடுக்காதனால இப்போ அவருக்கு வேற தேதி கேட்க சொல்லியிருக்காங்க. ஸோ அவர் கூடிய வரையில வந்து அவருக்கு வந்து டைம் இல்லை. கிட்டத்தட்ட முப்பத்தேழு முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு வந்து அவர் டிராவல் பண்ண வேண்டியதா இருக்கு. மூணாவது மாவட்டத்திலேயே அவருக்கு பிரச்சனை வந்துடுச்சு ஆக்சுவலா. திருச்சி, நாகப்பட்டினம், அடுத்தது கரூருக்கு வந்தார், பிரச்சனை வந்திருக்கு ஆக்சுவலா.